வாங்க, இன்றைக்கி நாம் சூப்பராக ராகி தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஹெல்தி, எல்லாருமே சாப்பிட்லாம், குழந்தைங்க பெரியவங்கள்லேருந்து. எப்போவுமே அரிசி மாவு தோசையே சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம ராகி தோசை இந்த தடவை சாப்பிட்டு பார்க்கலாம். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறினதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ரொம்ப கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், அதனால நான் மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கிறேன். நம்ம ஊற வச்ச தண்ணியே ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த ந அரைச்ச மாவை ஒரு ரெண்டு மணி நேரம் வெளியிலேயே வச்சு புளிக்க வச்சுருங்க. ஏன்னா நம்ம வந்து ராகி மாவு தான் இதோட கலக்க போகிறோம். அதனால் மாவு கலந்த உடனே நம்ம தோசை ஊற்றலாம். அதனால் உளுத்தம்பருப்பை மட்டும் கொஞ்சம் புளிக்க வச்சுட்டு தேவையான அளவு உளுத்தம் மாவு மட்டும் நான் எடுத்திருக்கேன், மீதியை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இந்த உளுத்தம் மாவு கூட ஒரு ஒன்றரை டம்ளர் ராகி மாவு, நான் கடையில் தான் வாங்கினேன் ராகி மாவு. ஒன்றரை டம்ளர் ராகி மாவும் அரை டம்ளர் அரிசி மாவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நான் வந்து மாவில் எதுலேயும் உப்பு போடலை, இப்போ தான் போடுறேன். அதுக்கு தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்ம ராகி மாவு உளுத்தம்பருப்பு மாவில் போட்ட உடனேவே அப்படியே பிடிச்சிக்கும் நல்லா. ஸோ என்னால் கரண்டியில் மிக்ஸ் பண்ண முடியல, அதனால் நான் வந்து விஸ்கு வச்சு நல்லா நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது ரொம்ப டைட்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம யூஸ்வலாக ராகி ஊற வச்சு அரிசி மா அரிசி கொஞ்சம் சேர்த்து உளுத்தம்பருப்பெல்லாம் சேர்த்து ஊற வச்சு ஆட்டி எடுப்போம். இது வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக செஞ்சுக்கலாம். தோசை மாவு எதுவும் வீட்டில் இல்லை அப்படின்னா ராகி மாவு இருந்துச்சுன்னா ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி உளுத்தம்பருப்பை ஊற வச்சு ஆட்டி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ராகி மாவை மிக்ஸ் பண்ண உடனே நீங்கள் தோசை ஊற்றலாம். நல்ல கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். நல்லா மாவு மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் ஆல்ரெடி வச்சு சூடு பண்ணி வச்சுருக்கேன். நான் இரும்பு கல் தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா தின்னாக தேய்ச்சி எடுத்துருங்க. சூப்பராக கிறிஸ்பியாக வரும் இந்த தோசை. ஏன்னா நம்ம கொஞ்சம் அரிசி மாவும் சேர்த்துருக்கோம். பசங்கள்லாம் அவ்வளோ நிறைய வந்து ராகியெல்லாம் சேர்த்துக்க மாட்டாங்க. இது வந்து அனிமிக்காக இருக்கிற பசங்களுக்கு ரொம்ப நல்லது. நல்லா இந்த மாதிரி நெய் விட்டு நல்லா கிறிஸ்பியாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பசங்க சாப்பிட்ருவாங்க.
எப்போவுமே ஒரே மாதிரி அரிசி தோசை மாவு, இட்லி இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறதுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி சிறுதானியங்கள்லாம் சேர்த்து தோசை ஊற்றி கொடுக்கறது ரொம்ப நல்லது. வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி நம்ம கண்டிப்பாக கொடுக்கலாம். நான் வந்து ஏற்கனவே கம்பு தோசை எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன். நான் அந்த வீடியோ லிங்க் இதில் கொடுக்குறேன். கம்பு வந்து நான் ஊற வச்சு கிரைண்டரில் ஆட்டி அப்புறம் தான் தோசை ஊற்றிருக்கேன். இது வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்யலாம். ராகியும் நீங்கள் ஊற வச்சு தோசை ஊற்றலாம். ஆனாலும் இந்த மாதிரி நைஸாக அரைஞ்சி வர வராது. ஸோ நீங்கள் வந்து ஏற்கனவே உங்ககிட்ட அரிசி மாவு இருக்குது, இட்லி தோசை மாவு இருக்குது அப்படின்னா அதுலேயே நீங்கள் ராகி மாவு மிக்ஸ் பண்ணியும் தோசை ஊற்றலாம். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிப்பியில் நம்ம சந்திக்கலாம். நீங்களும் இதே மாதிரி கிறிஸ்பியாக செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. Thank you.